குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கும்பராசி நேயர்களே, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சுபிட்சத்தை தருமானா கும்பராசி என்பவர்களுக்கும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த ஆனி மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்கிறார்? ஆட்சியாக இருக்கிறார். இப்போ ஜென்மத்தில் சனி பகவான் இவர் நன்மையை பயப்பார்னா கண்டிப்பாக நன்மையை பயக்கக்கூடியவர் தான். இப்போ ஜென்மத்தில் சனி பகவான் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியனா இவர் நல்ல அற்புதத்தை தரக்கூடியவர், நமக்கு உணர வைக்கக்கூடியவர், நல்ல சுபிட்சத்தை தரக்கூடிய, ஒரு சில நேரத்தை கடுமையாகவும் செய்யக்கூடியவர். ஏன் கடுமையாகவும் செய்யக்கூடியனா அவரவர்களுடைய லக்னத்தை பொறுத்து கொண்டு லக்னத்தை பார்த்து நாம் அவர்களுக்கு தகுந்த பரிகாரங்களை சொல்ல வேண்டும். என்னடா கும்பராசிக்காரர்களுக்கு புதுசாக லக்னம் சொல்கிறாரு, இது வரைக்கும் நம்ம லக்னத்தையே நம்ம சொல்லலையே, ஒரு ஒரு ராசிக்கும் லக்னத்தை சொல்ல கும்பராசிக்காரருக்கையான்னு சொல்கிறாரு அப்படின்னா கும்பராசிக்காரருக்கு லக்னங்களை பார்த்து தான் அவர்களுக்கு பலன் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருக்குமே லக்னத்தை கொண்டு தான் பலன் கிடைக்கணும். ஆனால் எஸ்பெஷலி கும்பராசிக்காரர்களுக்கு, ஏன்னா சனி பகவான் ஜென்மத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். அப்போ ஆட்சியாக இருக்கும்போது இது வரைக்கும் கடந்து வந்த பாதை, இது பிறகு கடக்கப்படுற பாதை எல்லாமே வந்து எப்படி இருக்கும்னா ஒரு நன்மையாக தான் இருக்கும். ஆனால் அவர் லக்னத்தை கொண்டு நம் பலன் சொல்லும்போது அது அற்புதத்தை தரக்கூடியது. இந்த காலகட்டத்தில் இதை செய்யலாமா, செய்யக்கூடிய அதிகாரம் இருந்தால் செஞ்சிடலாம். அப்போது சனி பகவான் சுக்கிர சேர்க்கை, சனி பகவான் புத சேர்க்கை, சனி பகவான் சூரிய சேர்க்கை, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன் சனி பகவான் சேர்க்கை அரசாங்கத்தால் அனுகூலம் தரக்கூடியது, பூர்வீக சொத்துக்கள் பாக்கியத்தை தரக்கூடியது. இந்த இடத்துல லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆழ்மனசில் என்னென்ன கற்பனைகள் தோன்றுகிறதோ அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே வரக்கூடிய. லக்னத்துக்கு ரெண்டில் சனி பகவான், அதாவது ஃபாரின் போகாதவர்கள் ஃபாரின் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சனி பகவான் சந்திர பகவான் சேர்க்கை, சனி பகவான் சந்திர பகவான் சேர்க்கை, சனி பகவான் சந்திரனும் சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை. அப்போ இந்த நேரத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள் ஃபாரின் போனோமா தாராளமாக போகக்கூடிய அதிகாரம் வரும். அப்போ இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், சிறப்பான காலகட்டம். இப்போ இதுக்கு முன்னாடி அவர்கள் ஃபாரின் போகக்கூடிய ஒரு தன்மை இருந்தது, போயிருக்கலாம், இந்நேரம் அவங்க ஃபாரினில் இருக்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு அது ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. இப்போ ஃபாரின் போனவங்களாம் சார் அவங்களுக்கே காரணம் தெரியாது, நான் எப்படி வந்தேன்னு தெரில சார், திடீர்னு விசா அப்ளை ஆச்சு, திடீர்னு வந்துட்டேன் சார், கம்பெனியில் கூப்பிட்டாங்க வந்துட்டேன் சார், ஃபாரின் அடிக்கடி போயிட்டு வந்துன்னு இருக்கிறேன் சார், ஒரு இடத்துல உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது சார், வந்ததும் போனதும் வந்ததுமா இருக்கிறேன் சார். இதே ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க கூட எப்படி இருப்பாங்கன்னா ஓடிட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சார் இங்கேருந்து இந்த டிரான்ஸ்ஃபர் இருந்துச்சு, இங்கேருந்து இங்கே வந்தேன், இங்கேருந்து இங்கே வந்தேன், மாறிட்டே இருக்கிறேன் சார், எனக்கு ஒரு நிலையாக ஒரு தன்மை இல்லை அப்படின்னு ஒரு சூழல்லாம் இந்த நேரத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இதெல்லாம் தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு யோகத்தை பாக்கியத்தை பலத்தை, அதாவது இதெல்லாம் நான் வந்து அனுபவிக்கணும், இது அமைதியாக அனுபவிக்கணும், நன்மையாக தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணணும்?
அப்போ இந்த நேரத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள் காளி வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக சிறப்பை தரும். காளி வழிபாட்டை நீங்கள் பண்ணுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்? சுகஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்போ அந்த இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். நல்ல இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ அதனால் இந்த கும்பராசிக்காரருக்கு நன்மையான நன்மை தான், வேறு எந்த விதத்திலையும் பாதிப்புலாம் இல்லை. லக்னத்துக்கு லாபாதிபதியாக வரக்கூடியவர் அந்த சுகஸ்தானம் இருக்கிறார். சுகங்கள் பெருகக்கூடிய ஒரு தன்மை. சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானும் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானும் எங்கே இருக்கிறார்? 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல சுக்கிர புத சேர்க்கை நன்மையை பயக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ சனி பகவான் சுக்கிர சேர்க்கை, இங்கே வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், கார் வாங்கலாம். அதாவது இந்த நேரத்தை கல்யாணம் ஆகாதவர்களுக்கு அது குரு பகவான் பார்வை பெறுகிறது. அதாவது ஆணாக இருந்தால் சுக்கிரன், அந்த சுக்கிரனை குறுக்க, பெண்ணாக இருக்கிறவர்களுக்கு சுக்கிரனை குறுக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆணுக்கு கலத்திரம் என்று சொல்லக்கூடியது யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் குருவுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படுது. இந்த நேரத்தில் குரு பார்வை இல்லையே, குரு நாலாம் இடம், சந்திரனுக்கு 4ல் தானே குரு இருக்கிறாரு, அடுத்த வருஷம் தானே வராரு அப்படின்னா ஆணுக்கோ பெண்ணுக்கோ குரு பகவான் யாருக்காவது ஒருவருக்கு குரு பார்வை இருந்தால் போதுமானது. அதனால் நேயர்களே, குரு பார்வை ஒருவருக்கு இருந்தாலும் பரவாயில்லை. இந்த நேரத்தில் முடிய வேண்டுமானால் அந்த சுக்கிரனை அவர், அதாவது சுக்கிரனை குரு பகவான் பார்க்குறார். அப்போ பார்க்கும்பொழுது இந்த நேரத்தில் கோச்சாரதியா ஜனன ஜாதகத்தில் சுக்கிர குரு சேர்க்கை இருந்ததுன்னா தாராளமாக இந்த நேரத்தில் திருமணம் செய்து விடலாம். நன்மையை தரக்கூடியது. யாருக்காவது ஒருத்தர் குரு பார்வை இருந்தால் போதும், அது பெண்ணுக்கு இருந்தால் போதும். அதனால் நீங்கள் தைரியமாக பார்க்கலாம். அதே போல் இந்த நேரத்தில் வீடு மனை வாங்கினாலுமா தாராளமாக வாங்கலாம். சுக்கிர சனி பகவான் சேர்க்கை இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் ஒரு அற்புதத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியது. இந்த நேரத்தில் வீடு மனை வாகன வசதி வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. நேயர்களை இதையும் நாம் செய்து கொள்ளலாம். ஏன்னா லக்னாதிபதி சனி பகவான் யாராக கூட சேர்றாரு? நாலாம் அதிபதியாக கூட சேர்றார். அப்போ புதுசாக வீடு வாங்குறதாலும் பழைய வீடு வாங்குறதா இருந்தாலும் இல்லை வீடை பிரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் பழைய வீட்டை நம்ம புதுப்பிக்கிறதா இருந்தாலும் இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இது எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆனி மாத காலகட்டம். இது எல்லாமே சுபிட்சத்தை தரக்கூடியது. நேயர்களை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத மட்டும் சொன்னோம்னா இந்த இடத்துல காளி வழிபாட்டை முறையாக பண்ணணும். இப்போ என்னடா காளி வழிபாட்டை முறையாக பண்ணணும் அண்ணா, காளி வழிபாட்டை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. காளி யாருன்னே தெரியாது நிறைய பேருக்கு. அதாவது இந்த காளி என்பது நம் மனதையும் நமக்கு வரக்கூடிய கெடுதல்களையும் நீக்கக்கூடியவள் காளி, நம் மனதை அடக்கக்கூடியவள். அதாவது எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா காளி எங்கே இருப்பாங்க அப்படின்னா ஊர் எல்லைக்கு வெளியே வச்சிருப்பாங்க, எல்லை காளியாக இருப்பாங்க. இது எந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க அப்படின்னா ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாட்டுக்கும் ஊருக்கும் நடுவில் வச்சுருப்பாங்க எல்லையில். ஒரு சுடுகாடு எங்கே இருக்கும்? ஊருக்கு எல்லை தாண்டி இருக்கும்.
அந்த எல்லையை தாண்டி தான் ஒரு சுடுகாடு வரும். என்னென்னா, இந்த சுடுகாட்டுக்கு போன ஆன்மா அது மீண்டும் ஒரு ஊருக்குள்ளே வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படி என்பதற்காக அந்த இடத்தில் காளி வழிபாட்டை மேற்கொண்டார்கள். அந்த ஆன்மா எங்கே தாண்டி அந்த எல்லையை தாண்டி உள்ளே வராது. எவ்வளோ பெரிய விஷயத்தை, சூட்சுமத்தை, சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப அழகாக கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது யாரும் பேய் பிசாசு பூதகணங்களோட நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம சிறப்பாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். இப்போ இந்த பேய் பிசாசு பூதகணங்கள் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் உண்மையா பொய்யா, இது ரெண்டாவது பக்கம். ஆனால் இப்போது முடியாதவங்க, வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இறந்துருவாங்க. இறந்துட்டாங்க அப்படின்னா அதனுடைய கிருமிகள் ஊருக்குள்ளே வந்து பரவாத இருக்கணும். அந்த கிருமி நாசினியாக வேலை செய்யக்கூடியவர் தான் காளி. அந்த காளியம்மனை தாண்டி ஊருக்குள்ளே எந்த கிருமியும் உள்ளே வராது. அப்போ காளியம்மனுக்கு வழிபடக்கூடிய ஒரு தன்மை எப்படி இருக்கும்? மஞ்சள் வழிபாட்டு முறை. மாரியம்மனுக்கு மஞ்சள் வழிபாட்டு முறை. மஞ்சளில் அலங்காரம் பண்ணுவாங்க, மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவாங்க, மஞ்சள் அதாவது மஞ்சளை தெளிப்பாங்க. மஞ்சளை அதாவது மஞ்சளை தான் நிறைய மஞ்சள் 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 எல்லாத்துலேயும் மஞ்சள் வரும். எலுமிச்சம்பழத்தை வந்து காளி கோயிலை சுற்றி எலுமிச்சம்பழத்தை உடைப்பாங்க. எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற சிட்ரிக் ஆசிடு கிருமி நாசினி. நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுல கூட ஒரு சிட்ரிக் ஆசிடு போடுறோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே இருந்த கெட்ட கிருமிகளை எல்லாம் நீக்கி அது சுத்தமாக பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பல் தேய்க்கிறதுல கூட நம்ம சிட்ரிக் ஆசிடு, எலுமிச்சம்பழம் இருக்கிறதா உப்பு இருக்கிறதான்னு பார்க்குறோம். அப்போ அந்த கிருமியை நாம் ஏற்கனவே நாம் வாய் சுத்தத்திற்காக அந்த கிருமி நாசினி எனக்கு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் நம்ம போடுவோம். அப்போ அந்த பல் பளிச்சிடக்கூடிய ஒரு தன்மை வரும். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம இயற்கையை, அதாவது சயின்ஸாக பார்த்தோம்னா நம்ம ஒரு அற்புதத்தை தரோம். நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சித்த புருஷர்கள் நம் வாழ்ந்த நமக்காகவே வாழ்ந்து அவர்கள் ஆய்ந்து ஆய்ந்து ஆராய்ச்சி பண்ணி நம்மளை வந்து இது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கங்க, இது உங்களுக்கு யோகத்தை தரும், பாக்கியத்தை தரும், பலத்தை தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குதுன்னா இன்றைக்கி அதை மாற்றி வழிபடக்கூடிய தன்மை தான் இருக்குது. ஏன் வழிபடுறோம், எதுக்கு வழிபடுறோம், என்ன பண்ணுறோன்றது இல்லாத. அதனால் நேயர்களே முறையாக வழிபடுங்கள். இந்த முறையை எப்படி வழிபடணும்? மஞ்சள் அபிஷேகம் கொண்டு போய் காளிக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம இவ்வளோ சொல்கிறோமே, மஞ்சள் அபிஷேகம் எடுத்துன்னு போய் காளிக்கு கொடுத்தோன்னா யோகம் வருமா அப்படின்னும் போது காளியம்மனை சாந்தப்படுத்துவது மஞ்சள். அந்த அந்த நம்மளுடைய நம்ம மனதை ஒருநிலைப்படுத்துவது மஞ்சள். அந்த மனசு ஒருநிலைப்படுத்தா இந்த கற்பனை இதெல்லாம் இருந்தெல்லாம் நம்ம மனசு, நம்ம மனம், உடம்பு எல்லாம் ஒருநிலையாகி யோகம் பாக்கியம் பலமாக இருக்கும். அதனால் நேயர்களே இந்த காளி வழிபாடை முறையாக வழிபட்டு வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான முறையாகும்.